நமஸ்காரி ஃபஸ்ட் டம் நம்ம வீடியோஸ் நோட்ரா சப்ஸ்கை மொதல் டண் டண்ட் அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் அதுக்கோஸர சப்ஸ்கை மொழி நே அந்த நம்ம வந்த ஆ எல்லா கெதர் கெதர் தீ அே கே குர்ச்சி தந்திட்டு ஏமாத்தி தூக்கோல நோட்லி நான் லக்கனப்பாடீ நோடக்கி தான நோடு அல்ல இல்லை நான் ரகத்தானி வந்து நோடக்கிங்க வலேய் கலாத்தே பார்த்தே தோலே மூட் குண்டு தீர்த்தங்க சரி ரோஜி சரோஜி சரோஜே எல்லா பிகாசி அடகுண்டி நடுவந்த நோட அடக்க அடகுண்டி அந்த

மக்கான மாகி தெளித்து ஏன்ச நானே சும்னா நந்தி ரேஜாகி மத்த தெளி நீனோத்தோட ಏನಂತ ಏನಿಲ್ಲ ಹಿಂಗ್ಯಾಕ ಮಾಡಿದಿ ಹಾಂಗ್ಯಾಕ ಮಾಡಿದಿ ಹಿಂಗ್ಯಾಕ ನಿಂತಿದಿ ಹಂಗ ನಿಂತಿದಿ ತರೀ ನೋಡ ತಗೀನಂತೆ ಇದ್ರಿ ಇದ್ರದಂಗ ಆಗ್ಲಿ ನೋಡ ನನ್ಗ ಹೆಂಗಂತ ತೇಳ್ಕೀವಿ ಹಿಂಗಾಕ್ ನಿಂತಿ ಎಸ ರೋಜಕ್ಕ ಅಂತ ನನ್ಗೊಂಡ ಒಳ್ಳೆ ಮೂಳಿ ಕ್ಯಾಟ್ ಊಟ ಮೂಳಕತ್ ನೋಡುವ ಇದಂತೆ ಎದಕ್ ಬಂದತೆ ಏನೋ ಒಟ್ಟ ಯಾಕಂತ ಯಾಕ ಬಂದಿತ್ತತಿ ನೋಡ್ತಿ ಅದ ಕುರ್ಸಿಗೆ ಹೆಂಗ್ ನಿಂತ ತೇಳ್ಕೀವಿ ಈಕಿನೇ ಕಿರೇ ಊ ಸುಭದ್ರಿ ಒಳಗ ಹೊರಗ ಬರವಲ್ಲ கரக்கடிவா யாரங்க குத்து அல்ல ஜன் பசிஜீட் இவா நீங்க கிஸ்கொண்டி ஆஹ் எல்லார ஓட்டா பாட்ட சாலையா ஹு மாவல அவ இது ரோனிங்க ரோனிங்க ஆஹ் ஓடஙங்ரடூர் ஓட் கையினாட் இல்லை நோட்ரா கலாத்தி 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 அந்த உசூல்பிடுவாங்க ஏன்த்த சொல்ஜக்கேன்த்த

അല്ല നസര് ഇഷ്ട ഗൽപ്പാ ചന്ദി ബ്രഹ്മ നമ്മ അടിപ്പം തന്നെ നോടേ ബട്ടനീ മറ്റ അല്ലേ നാല സോ യവില്ല சலா பாபா இல்லை ஏன்னா நேத்தி ஏச்ச்கொண்டாவை நேரில் பிச்சர் அவ களப்பாச்சி எல்லா தகத்தா தகுத இங்கே நான்கிங்க நோட் மத்த ஆஹ் ஏ கலவத்திய என்னது <Sessimus> காசு <Sessimus> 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 ஏன முக்கா சுணி சுக்கா ஏக்கேச அஸ்ட் ஷலோடஸ்தார்த்தார்த்தாரு கலத்தி பா சா சரஜக்கி ி சசி ஏனிங்கே கொட்டாரி அல்லாக்கி பிர்க்கி இங்கி இன இட் அண்பே கலாத்தி இன்ட்டீரே பண் இங்க இங்கே கொட்டாரி இன்ட்டீரே எத்தீரே அந்த பழசி குழி உக அண்மத்தி உ நம்ன்கே அே அல்லர உட்கா ஹுடுக்கி ஆஹ் நம்ம நம்ம குர்சி தோனி அலே ஆடிபிட்டேன் மலை அல்லா இத்கேன் கோத்தம நான் குருசி தோனி அந்த இக்கி யார்க்கினே எனக்கு இக்கி சசிவா ராகிங்கேனா ஏல என் முந்தே வந்து லக்கணு வந்து பரமாத்மா ஆடி ராக்ஷன கொல்ச்சி குடுவோல்ல கொடி படி இடம்பரல கடையாக்க அங்க வந்தா ஏ மணே மணே மணி ஆ நீன நோடீனா தான் பல்சு வைத்தி நோடீங்க வந்த வந்து பல்சி வைத்தீனி நோடனே ஏன்தாரேனா இல்லாந்திர எல்லாரும் முந்தே மன மரியா தயே வாய்ஸ் நோட் தான் கொர்சி ஹெங்கி அோட கால கிஸ்கால்கொண குர்ச்சி மங்க மார்கொண நின்த்தி இன் மழியப்பா தேவரே மணி மணி சும்மா ஒழுக ஓடத்தாடி கதாக்கோம் தங்கண்ணா உம்ப்பா நய் ஏன்கேம தக்கோ்தி சரள குர்ச்சி தக்கம் அல்ல நோடமா அல்லமா ஆகி அகானி அந்த கேதிர நனா அக்கே ஏனாக ஏனி அந்த மாத்திர ஏனாக மாத்த கே நீ ஜும் வந்த சும்னா இதுல ஏன் இவ்வளது பைட்டிங் அந்த நோட நிந்தே ஏன இக்கிம் உட்காடி உட்காடி கேக்கோரி நான் வர இதுவா ஆ சும்னா தகது திமாக்க

இல்ல நம்மல்றி அந்த குட்ஸ்லிங்குங்க ஹோகி குச்சகி கூட அலக்கோட்டே நம்ம சொசிகேன் குச்சகி பர்ச்சி அன்னதே அதுக்க ஏனே மத்த முந்தி ஆஹ்ல நம்மளே குட்ஸ்லிங்க ஏ குட்ஸ்லிங்க ஆஹ்க்கு மந்தி மணியே மந்தி ஹெங்கிர் தாஹித்தே ஓகேவா மாத்தாடத்தேவா குந்தர் தேவி மந்தி மனிங் கடவா பட்ரா கடவா பட்ரா கடவா பட்ரா எல்லா உட்காடி ஆஹ் ராக்ஸு கங்க ஏனா உடறோம் மந்தி மனியாங்க ஆவா ஒரே கரே பரே ஒழ்க் சா குடி பரீ அந்த கதிர மந்தி நமக்கு அந்தர மனசி தா இவா இதேனா இது ஊர் ஆட்காஸ்வி மந்தி மனிங் ஹோகி கட்ர பட் எல்லா நாய் கெதர் கெதர் தா கேதிரி குர்ச்சி தூம்பாட்கிழங்க கேதங்க ஆக்கிணா ஏ ஈக்கிணா ஏவா ஏனாய்க்கி ஆஹ் இக்கே ஏ கலாம நோட இன் யார்க்கே நானே குர்ச்சி நான் சொன்னீர் நானே இவத்த நோட குர்ச்சி கதே எல்லா மனி முத்து உட்கா குர்ச்சி அந்த அதுக்க நம் திருக்கடியே கேக்க தடி நீக்கே முந்தா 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 ஆஹ் இக்கி ஏன்மா அவ கடவாட் கடவா பட்றா ஹுட் தக்கே அலக்கி நம்ம மொனே அணியா அணும் இட்டார இதக்க வலக்க பலக்கழித்த இன்ன சொலவல்ல அந்த நம்ம அணுட்டர்வ நான மத்தி கழிக்க அதுக்க குர்ச்சி நம்ம உட்காட்கு உட்கா எட குர்ச்சி அல்லப்பா இன்னொரு குர்ச்சி எல் ஓத்து அந்த நான் நம்ம பிடிக்கி நான் கேந்தேன் மணி முத்துமாரி உட்கா சோப்பா பாபாத்தி எத்திடி குர்ச்சீங்க கொப்டி நோன்காஸ் நீன கல்லவந்தா நீன அய்யா மத்த முந்த முந்தேன்த்தே இல்லை நோட சண்டித்துல எய் கலாத்திய கொட சர குட குச்சி எல்லா இதங்க நின் தீபக்கா சூர் பண்ணி நின்ங்க ஏய் சரஜ்ன மாதான நன் அந்தாள் நோடிகி அல்ல தூங்க வந்தா இவாக்க ஒல்தி மொழி வரமாக்காரங்க கொட்டுவ நீ மத்தி வந்து ஏன்பேடா மத்தி பாய் மொத்த நின்ழ அந்த நம்ம பிர்க்கி முந்தாக்கிட்டு கலாத்திய அய்யா பாபாங்க ஆ அதிக ஓட்டு பாய் விட்டுவிட்ட நோட அக்கி முந்தேடா ஹுடுகி நான்தந்த கொடுத்தனே அந்தேனி எல்லா எதிரிகே தகண்டி முந்தெல்லாம் சரோஜி முந்தை ஏன்மா பையன் பரோபரி சிக்கனி ஆன்மா ஏன்மா ஒக்கனறி வந்தே தன்காவத்த கொட்ட வந்து அக்கித்தே நன்கே நெனப்பில்லங்க அது முட்டைகிட்டனி ஏன் மேலீங்க ஹம் ஆங்காக்கே மந்தி சமான் நான் ஏனாரு தந்திர இவ இவ கொட்டேவீவ மந்தி சமான் நம்ம இட்ற அவரு ஏனாரு அந்த இன் கொத்தாரி அந்த நான் வந்து இட்டி ஒத்துங்க இல்வா மந்தி சமான ஒழு தகண்டி கொடுத்தே அவர கொட்டும் மத்த நான் தௌட் ஹோகி கொடுத்தே ஹாங்க நான் ஈக்கேக்கே ஆ ಇಸ್ಕೊಂಡು ಇಸ್ಕೊಂಬಂದ್ರೆ ಇನ್ನೂ ಒಂದು ಮಾತು ಹೋಲ್ ಬಿಡುವ ಅವ್ರ ಮನ್ಯಾಗ ಇದ್ದೈತಿ ತಂದು ಕೊಡ್ತಾಳೆ ಅಂತಂದು ಇನ್ನೋ ಒಂದು ಇದುವ ಈಕಿ ಏಳು ಕೇಳೋಣ ಕುರ್ಚಿ ಕಲ್ತ್ಕೊ ಬಂದಾನಪ್ಪ ಆ ಆಕಿ ಈಕಿಗೆ ಏನು ಮಾಡ್ಬೇಕು ನಾನು ಹೇಳು ಹೇಳು ನೀನು ಹೇಳ ತಲಿನ ನುಣ್ಣಗೆ ಒಯ ಕಳ್ಕಿನ ಹೊಲ್ದಾಗ ಕಳಿಕೆತ್ತಾರಲ್ಲ ಹಂಗ ಕೆತ್ತಿ ಬಿಡ್ರಿ ಹಾಂ ಕೆಚ್ಚಲ ಕೆಚ್ಚಲಿ ಆ ಗೌರವನ ತಗ ಕಳಿಕೆತ್ತ ಅಂತ ಕಲಾತಿ ಕಲಾವತಿ ತಲೀನ ಗೌರ ಏ ಕಲಾತಿ ಕಲ ஏன குர்ச்சி கழுவுமா அவர் மனிதனே மத்தி நோட்ல்தர்ச்சின் குர்ச்சிநாள் கழுவுமா சும்னாட்டித்தானிய ஏ தோடங்க ராக்ஷ நின்ங்க நின்றுபுட்டிவா ஆ இல்ல பாட் பாத்துவா குத்துவம்பா இல்லை ஆஹ் பிபி ஆக்க இரேஸ் மாஸ்தி ஆகி மத்தனிகேர் கண்டங்க நன்கிபி ஜாஸ்தியாகி தாக்கினிகர்க்கே நோடாக்கம்மா நோட் அல்ல நோட எந்த பர்சென்ட் கேடி மாத்த மாதாத்தோட குருச்சி கல் மத்த நன்குசித்தா ஹோக சரண குர்ச்சினா எடுக்கு குர்ச்சி தோமாவோசா குர்ச்சி தோம நனங்க படைவ தந்தி நனியாக தோம்பா ஆ குர்ச்சினா நன்கச நிமன் குர்ச்சி அவன தகமந்தே கொட நன்க சர அல்லா நோட ஏழா கேள்ங்க குருச்சி தங்கி அந்த ಅನ್ನೆಲ್ಲ ಈಗ ಎಲ್ಲರೂ ಹೊಲಕ್ಕೆ ಹೋಗಿ ಹೋಗಿ ಕೆತ್ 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 ಕೆತ್ತಿ ಎಲ್ಲ ಮಣ್ಣು ಮಾಡಿರ್ತೀವಿ ಆ ಕುರ್ಚಿ ಏನೇ ನನಗೆ ಹೊಸಾದ ತಂದು ಕೊಟ್ಟು ಬಿಡಿ ನೀನೆ